வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்துக்குமாரனடி அம்மா அம்மா முத்துக்குமாரனடி அம்மா முத்துக்குமாரனடி அம்மா அம்மா முத்துக்குமாரனடி அம்மா. முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. மயில் மீது நடமாடி வருவான் அம்மா மயில் மீது நடமாடி வருவான் முருகன் மயில் மீது நடமாடி வருவான். மயல் கொண்டு அவனது மலரடி வணங்குவேன் மயல் கொண்டு அவனது மலரடி வணங்குவேன் முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. வடிவேலை கை கொண்டு வருவான் அம்மா வடிவேலை கை கொண்டு வருவான் வேலன் வடிவேலை கை கொண்டு வருவான். வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. கோழி கொடி கொண்டு வருவான் அம்மா கோழி கொடி கொண்டு வருவான் குமரன் கோழி கொடி கொண்டு வருவான். கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. சூராதி சூரனை வென்றான் அம்மா சூராதி சூரனை வென்றான் வல்ல சூராதி சூரனை வென்றான். தீராத நோய் தன்னை தீர்த்துமே ஆள்பவன் தீராத நோய் தன்னை தீர்த்துமே ஆள்பவன் முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. ஆறுபடை வீட்டினிலே அமர்வான் அம்மா ஆறுபடை வீட்டினிலே அமர்வான் முருகன் ஆறு படை வீட்டினிலே அமர்வான். தேறுதல் சொல்லியே அடியாரை காப்பான் தேறுதல் சொல்லியே அடியாரை காப்பான் முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா.
வண்ணமயில் மீதிலே வந்தான் அம்மா வண்ணமயில் மீதிலே வந்தான் நீல வண்ணமயில் மீதிலே வந்தான் முருகன் வண்ணமயில் மீதிலே வந்தான். கண்ணமதை தொட்டான் கையை பிடித்தான் கண்ணமதை தொட்டான் கையை பிடித்தான் கைவிட்டு விடுவாயோ என்றேன் கைவிட்டு விடுவாயோ என்றேன் என்னை கைவிட்டு விடுவாயோ என்றேன். கையின் மேலடித்து கைவிடேன் என்றான் கையின் மேலடித்து கைவிடேன் என்றான். முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. மெய் கண்ட தெய்வமடி அம்மா முருகன் மெய் கண்ட தெய்வமடி அம்மா வேலன் மெய் கண்ட தெய்வமடி அம்மா. மேலான தெய்வம் இவனின்றி உண்டோ மேலான தெய்வம் இவனன்றி உண்டோ வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் எந்தன் வாழ்வுதனை வளமாக்கி விட்டான். வாழ்கவே வாழ்க வளர்முத்து குமரன் வாழ்கவே வாழ்க வளர்முத்து குமரன் வாழ்கவே வாழ்க வளர்முத்து குமரன். முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா. முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா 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 அம்மா. வேலன் முருகன் வேலன் முருகன் வேலன் முருகன் வேலன் முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.